இளவரசி ஆவது எப்படி? மத்த எல்லா இளவரசியோட கதை மாதிரி தான் இந்த கதையும் தொடங்க போகுது. ஒரு தூர தேசத்துல இல்ல, ஒரு இளவரசரை பிடிச்ச இளவரசியோட கதையாதான் இது இருக்க போகுது. சாபத்துல இருக்கிற இளவரசிய டிராகன் கிட்ட சண்டை போட்டு எழுப்ப வந்த இளவரசர் இல்ல. ஏழைங்களோட காட் மதர் வரங்கள் கொடுக்க வரமாட்டாங்க. அதே மாதிரி தவளையும் மனுஷனா மாறாது. ஆமா, இந்த இளவரசியோட கதை ரொம்ப சாதாரணமா இருக்கும். யுரேனாவுக்கும் இந்த மாதிரி தான் பிடிக்கும். யுரேனா இன்னும் இளவரசியா ஆகல. ஆனா ஒரு நாள் இளவரசியா ஆவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். அந்த நாள் வர இன்னும் ரொம்ப காலம் இருக்கு. சரிதானே?
யுரேனா,
ஆ, வாங்க.
இங்க பாருமா, உன்னோட அங்கிளை பத்தி சில செய்தி இருக்கு.
ராஜா ரோமன், என்னது? இப்படியே ரொம்ப நாள் கடந்து அந்த நாளும் வந்துருச்சு. ராஜா ரோமன் ஒரு போர்ல அடிபட்டிருந்தாரு. செய்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் யுரேனா நினைச்சது சீக்கிரமா நடந்தது. அவளோட அப்பா ஜாக்கிம் ராஜாவா ஆயிட்டாரு. அன்னைக்கு மதியமே அடுத்த ராஜாங்கத்தை ஆள்றதுக்கு அவர் இருக்கிறதுனால அவரோட அண்ணன் ஞாபகத்தோட ராஜாங்கத்துல எல்லா முடிவுகளையும் எடுத்தாரு.
என்னோட சகோதரர் அடிபட்டு இருக்கும்போது கூட யாருக்கும் அடிபணிஞ்சது கிடையாது. என்னோட மனைவி ராணி எலியாட்டா, அப்புறம் என்னோட அழகான மகள் இளவரசி யுரீனா, அப்புறம் நான் இந்த ராஜாங்கத்தை அவருக்காக ஆள போறோம்.
ராஜாங்கத்தை ஆள்ற கடமையோட அவளோட அம்மாவும் அப்பாவும் இருக்கும்போது இளவரசி யுரீனா என்ன யோசிச்சாங்கன்னா ரொம்ப எதிர்மறையா யோசிச்சாங்க. அது என்னால இது முடியாது. நீ ஏன் இப்ப டிராமா பண்ணிட்டு இருக்க டார்லிங்? டிராமாவா? இது வந்து என்னோட கவலைமா.
ஆரம்பத்திலேயே உன்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகளோட யாரும் இருக்க மாட்டாங்க.
நிஜமாவா? ஆ, பர்ஃபெக்ட் இளவரசி, அதோ அங்க இருக்காங்க. நான் உங்களை பார்த்துட்டேன். அவ சொல்றதுலயும் அர்த்தம் இருக்கு.
ஆ, சரி சரி. நிக்கோல்ஸ், நீங்க என்ன கூப்பிட்டீங்களா அரசே? ஆமா, அது அவங்க யாரு? உங்க பொண்ணோட ஃபேன்ஸ் கிளப் அப்படிதான் நினைக்கிறேன். வருஷக்கணக்கா ஒளியா ராஜாங்கத்துல இளவரசிய அவங்க பார்த்ததே கிடையாது. அவங்களுக்கு இது சந்தோஷமான செய்தி.
புரியல.
சரி நிக்கோல்ஸ், இங்க பாருங்க நிக்கோல்ஸ், எங்க மக ஒரு நல்ல இளவரசியா வர்றதுக்கு நீங்க தான் பயிற்சி கொடுக்கணும். ஏன்னா இப்ப இவளுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு.
நான் என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு இளவரசியா ஆகவே வேண்டாம்.
வேலை முடிஞ்சதா நினைச்சுக்கோங்க அரசி. அற்புதம்.
எலியாட்டா, நாம கிளம்பலாம். நமக்கு இப்போ நிறைய வேலைகள் இருக்கு.
கவலைப்படாத செல்லம், இது சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணல. அப்புறம் சேவகர் நிக்கல்ஸ், அப்புறம் புதுசா வந்த இளவரசி யுரீனா தன்னோட நாட்டை சுத்தி பார்க்க ஆரம்பிச்சாங்க. குதிரைய வச்சு நாட்டை சுத்துறோமா? நிஜமாவா?
வேற எப்படி பயணம் செய்யறதுன்னு நீங்க நினைச்சீங்க?
பாராஷூட்ல?
மலைகளுக்கு இடையில பேராஷூட் இடிச்சிட்டா என்ன பண்றது? இளவரசிய பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஏன்னா பேராஷூட்ல நிறைய விபத்துகள் நடக்குது. இப்பதான் நீங்க இளவரசி ஆகியிருக்கீங்க, அதனால உங்களுக்கு கடமைகள் நிறைய இருக்கு.
இந்த ட்ரிப் எனக்கு போர் அடிக்குது.
இளவரசி பத்தின விஷயங்களை நீங்க படிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சில புத்தகங்களை வச்சிருக்கேன்.
நான் படிக்க மாட்டேன். இன்னும் எவ்வளவு நேரம் போகணும்?
போன முறை எனக்கு இதுக்கு ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆச்சா? அந்த ஒரு வார பயணத்துல நிக்கல்ஸ் யுரீனா பண்ணணும்னு நினைச்ச எதையுமே பண்ண விடல. பயண பாடல் பாடக்கூடாது, பேய் கதைகள் சொல்லக்கூடாது, எந்த ஜோக்ஸும் சொல்லக்கூடாது. ஸ்டாக்டன் ராஜாங்கத்துக்கு அவங்க வந்து சேர்ந்தாங்க. ஸ்டாக்டன் ராஜாங்கத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். என்னோட பேரு இளவரசி லேனி. நீங்க இங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க, ஒன்னா சேர்ந்து வரவேற்பு சாப்பாடு சாப்பிடலாம். காப்பாத்துங்க. சாப்பிடுங்க இளவரசி யுரேனா. உங்களுக்கான ஏற்பாடு பண்ண சாப்பாட்டை நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு யாராவது உங்ககிட்ட தப்பா சொல்லி வச்சிருக்காங்களா? எனக்காக இது வரைக்கும் விருந்தெல்லாம் நடந்ததே இல்ல. அப்படின்னா பழகிக்கோங்க. இனி இது எப்பவுமே உங்களுக்கு நடக்கும். அப்புறம் நீங்களும் நிறைய விருந்து வைக்கணும். <laughs> அப்படியா? சரி, வச்சிடலாம். அது கூட சேர்ந்து ஆட்டமும் பாட்டமும் கூட வச்சிடலாம். நீங்க கிண்டல் தானே பண்றீங்க? கண்டிப்பா இல்ல. ஆனா இளவரசி லேனி, என்னால ஆட முடியாது. அப்போ கத்துக்கோங்க. நிக்கல்ஸ்.
இதுக்கு நடுவுல நான் வர போறதில்ல.
சரி, விருந்த முடிச்சிட்டு நான் ஆட கத்துக்கிறேன். பரேட்ஸையும் மறந்துட வேண்டாம். இந்த இளவரசி வேலைகள் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இத சந்தோஷமா எடுத்துக்கிட்டா இது ஒண்ணும் பெரிய வேலையே கிடையாது. ஓ இளவரசி ரீனா, நீங்க எங்க கூட இருந்த கொஞ்ச காலம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ண போறேன். இளவரசி லேனி, இங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க பாத்துக்கோங்க, எனக்கு எழுத மறந்துடாதீங்க.
நிக்கல்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது. கடைசியா எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. எப்படி அடிக்கடி மக்கள் விழா வச்சுக்கிறாங்க, ஆடுறதெல்லாம் எப்படி ஸ்டெப்ஸ் மறக்காம ஞாபகம் வச்சுக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு போறதுல சந்தோஷம்.
எனக்கு எப்பவுமே கெட்ட செய்தி கொடுக்கறது பிடிக்காது.
நிக்கல்ஸ் வேண்டாம். நிக்கல்ஸும் யுரேனாவும் இன்னொரு இடத்த நோக்கி போயிட்டு இருந்தாங்க. இன்னொரு ராஜாங்கத்துக்கு இன்னொரு இளவரசிய பாக்கறதுக்காக. 2 வாரம் ஆச்சு.
இந்த இடத்துல உங்களுக்கு பரேட்ஸ் எதுவும் இல்லை இளவரசி.
நல்ல வேளை. ஓஹோ, ஆஹா, கடைசியா நீ இங்க வந்துட்டியா? எவ்ளோ காலமா நான் இதுக்காக காத்துட்டு இருந்தேன். நிக்கல்ஸ், வண்டியில ஏறுங்க.
கண்டிப்பா முடியாது இளவரசி யுரினா. இவங்க இளவரசி ஜெம்மா.
இளவரசியா இருக்கணும்னா முதல்ல இளவரசி மாதிரியான உடைகளை போட்டுக்கணும். அப்படின்னா நான் இத போட்டுக்கணுமா? என்ன பொறுத்த வரைக்கும் வேற வழி இருக்கிற மாதிரி தெரியல. அரச குடும்பத்தினர் இப்படிதான் இருக்கணும். நாம செழிப்பா இருக்கோம்னு காட்டிக்கணும். இத நீ போட்டுக்கோ. <laughs> ரொம்ப நல்லா இருக்க. எனக்கு என்னமோ அப்படி தோணல. கடவுளே, எதுக்காக நீ இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? சரி விடு, நான் மந்திரம் பண்ணிட்டேன், நீ இளவரசி ஆயிட்ட, கிளம்பலாம். என்ன? வெளிய போ, பாய். என்கிட்ட வேற எதுவும் சொல்ல வேண்டாம். இப்படியே போயிட்டு இருந்த இளவரசி சாகசத்துல கடைசியா ஒரு ராஜாங்கத்தை பார்க்க அவங்க போனாங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு மட்டும் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
2 வாரம் கூட ஆகலாம்.
நிக்கல்ஸ், இந்த மாதிரி ஒரு 2 வாரத்தை நான் என் வாழ்க்கையில வாழ்ந்ததே இல்ல. இது ரொம்பவே மோசமா இருக்கு.
உங்களுக்கு கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும் இளவரசி.
இத நம்ம முடிச்சுக்கலாமே.
எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த இளவரசிகள் கிட்ட இருந்து நீங்க நிறைய விஷயங்கள் கத்துக்க போறீங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும். ராஜா பதவினா என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. பெரிய ராஜாங்கத்தை பார்த்து கத்துக்கணும். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ராஜா உங்ககிட்ட அதை தான் எதிர்பார்ப்பாரு.
நான் கத்துக்கிறேன் நிக்கல்ஸ்.
நிஜமாவா? ஏன்னா உங்க மன கஷ்டங்களை எல்லாம் நீங்க இப்போ வேடிக்கையா மாத்திக்கிட்டு இருக்கீங்க.
அப்படி இருந்தாதான் சரிப்பட்டு வரும்.
இந்த நேரத்துல இளவரசிங்க எல்லாம் வந்து நம்மள வரவேற்கணும்ல, யாரையுமே காணோம்.
அதுதான் எப்பவோ நடந்துடுச்சு.
நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இளவரசி யுரினா, இவங்க தான் இளவரசி நயாபி. கடைசியா 50 மைல்கள் அவங்க நம்மள பின்தொடர்ந்துகிட்டே வந்திருக்காங்க.
அவ ரொம்ப கவனமா ஒன்னும் இல்ல.
இவங்க கத்துக்கறாங்க. உங்களை மறுபடியும் பார்த்ததுல சந்தோஷம் இளவரசி.
எனக்கும் தான் சார்.
இப்ப நீங்க போகலாம் இளவரசி, ஏன்னா இப்ப நமக்கு ரொம்ப நேரம் இல்ல.
எனக்கும் இதுக்கு மேல பொறுமை ரொம்ப கம்மியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கோவப்படாத, அத அப்படியே வச்சு நம்மளோட வேட்டையில காட்டு. வேட்டையா? ஆமா, வேட்டையாட போறோம். புது ராஜாங்கத்துல இளவரசி தன்னோட வேலைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தேவையானதை அவங்களே வேட்டையாடி எடுத்துக்கணும். அதாவது பெரிஸ் மாதிரியா? இன்னைக்கு ராத்திரி பைசன் சாப்பிடலாம். என்னால பைசன் எல்லாம் வேட்டையாட முடியாது இளவரசி. பைசனை நான் பாத்துக்கிறேன், டர்க்கியை நீ பாத்துக்கோ. உன் சைஸுக்கு அது சரியா இருக்கும்.
பார்த்து நயாபி, இவங்க சின்ன பொண்ணுதான், ஆனா ரொம்ப கோவக்காரங்க.
பைசனை கூட என்னால நினைச்சா வேட்டையாட முடியும். ஆனா நான் வேட்டையாட விரும்பல. கண்டிப்பா அது உன்னால முடியுமா இளவரசி? என்ன பண்ண வச்சிடாதீங்க. மாட்டேன். ஆனா இத என்னோட பரிசா வச்சுக்க. இளவரசியா பதவி ஏற்கிற அன்னைக்கு உனக்கு இது தேவைப்படும். இப்போ இத பண்ணலனாலும் அப்போ நீ கண்டிப்பா இத பண்ணிதானே ஆகணும். ஒன்னும் பேச வேண்டாம், எனக்கு தூக்கம் வருது.
தூங்குங்க இளவரசி.
என்னால இதெல்லாம் முடியுமான்னு தெரியல.
எனக்கு நல்லா தெரியும் உங்களால முடியும்.
அவங்களெல்லாம் பாத்தீங்கல்ல, அற்புதமா இருக்காங்க. நான் வெறும் சாதாரண பொண்ணு, ஆட முடியாது, பரேட் பண்ண தெரியாது, அவங்கள மாதிரி உடைகள் போடுறது, பைசனை வேட்டையாடுறது, இதெல்லாம் முடியாது. நான் வெறும் யுரீனா.
எனக்கு அந்த யுரீனாவை தான் பிடிக்கும்.
நீங்க இத சொல்லிதானே ஆகணும், ஏன்னா நீங்க சேவகர்.
நான் எனக்காகவும் பேசுவேன் இளவரசி. ஆனா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வீட்டுக்கு போக 5 வாரங்கள் ஆகும். அடுத்து என்ன பண்ணணும்னு உங்களுக்கு யோசிக்க நிறைய நேரங்கள் இருக்கு.
இளவரசியா பதவி ஏற்கிறதுக்கு முந்தின நாள் சாயங்காலம் வந்தது. அவங்களுக்கு பிடிச்ச இளவரசிய பல வாரங்களா மக்கள் பார்க்காம இருந்ததுனால அவங்கள வரவேற்க புது ஃபேன் கிளப் காத்துட்டு இருந்தாங்க.
உள்ள இளவரசி யுரீனா பயத்துல இருந்தாங்க. என்னால முடியாது, முடியவே முடியாது, கண்டிப்பா முடியாது. ஒன்னும் பிரச்சனை இல்ல. பிரச்சனை இல்லாத மாதிரியா இருக்கு. எங்க ஆடு பார்க்கலாம். என்னால முடியல.
யுரினா, என்ன?
எனக்கு இந்த பொறுப்பெல்லாம் வேண்டாம்ப்பா, என்னால இது முடியாது.
அப்படின்னா சரி, உன்னோட கிரீடத்தை என்கிட்ட கொடு. இளவரசி நியாபி அவங்களோட பூனைக்குட்டி இறந்ததுக்கு அழுதாங்க. அதை விட மோசமா நீங்க இப்ப அழுதுகிட்டு இருக்கீங்க.
நீங்க நியாபே கூட இருந்தீங்களா?
ஆமா, ஒலியா ராஜாங்கத்துக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி நான் அங்கதான் சேவகனா இருந்தேன்.
அங்க அற்புதமா இருந்திருக்கோம்ல. அவ ரொம்ப நல்லா வேட்டையாடுவா.
ஆமா, ஆனா அவ எப்பவுமே அப்படி இல்ல. அதுக்கு காரணம் அவளோட கடுமையான பயிற்சிகள் தான்.
ஆ, நினைச்சேன்.
அவ அற்புதமானவதான். ஆனா அவளுக்கு வேட்டையாட சுத்தமா தெரியாது. இளவரசியா எப்படி இருக்கணும்னு தெரியாது. நிறைய கத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க. உங்களுக்கும் அதுக்காக நிறைய வருடங்கள் இருக்க இளவரசி யுரினா. நீங்க ஆரம்பத்திலேயே இளவரசிக்கான விஷயங்களை எல்லாம் பண்ணிட முடியாது. நீங்க இப்ப நீங்களாவே இருக்கலாம்.
நிஜமாவா? நான் என்ன நினைச்சேனா?
உங்க அப்பா உங்களை ரசிக்க தான் விரும்பினாரு. உங்களை நம்புறாரு. நானும் நம்புறேன்.
அப்பா, என் கிரீடத்தை கொடுங்க. நான் தப்பு பண்ணிட்டேன். நான் நானா இருந்தா போதும்னு புரிஞ்சிடுச்சு. வேற யாராவும் இருக்க அவசியம் இல்ல.
எனக்கு பெருமையா இருக்குமா? சரி, நீ முதல்ல என்ன பண்ணலான்னு இருக்க?
கண்ணாடி எடுத்து உங்க முன்னாடி இருக்கிற அழகான பொண்ணை பாருங்க. அவ பணிவானவ, அமைதியானவ. அதை விட ரொம்ப முக்கியமா மொத்தமாவே அது நீங்க தான். நீங்க வேற யாராவோ இருக்க அவசியமே இல்ல. ஏன்னா நீங்களே ரொம்ப அற்புதமானவங்க தான். அவதான் அற்புதமானவ. எனக்கும் அவளைதான் பிடிக்கும்.